ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான மருந்து ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பண்ண போகிறது மருந்து ரெசிபின்னு சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ நம்ம அந்த மருந்து ரெசிபிக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடல. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி, அது ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் ஒரு டம்ளரில் அளந்து வச்சுக்கோங்க. அளந்து வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. இப்போ அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு மிளகு, ஏலக்காய், சுக்கு இந்த 3 பொருளும் தான் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது நம்ம மதுரை சைடில் வந்து சளிக்கூழுன்னு சொல்லுவாங்க. அந்த சளிக்கூழ் வந்து வீட்லேயே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகாமல் சளி பிடிச்சிருந்தா இல்லை இருமல் வந்தால் தொண்டை கட்டிக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி சளிக்கூழ் காய்ச்சி கொடுப்பாங்க. அது உடனே சரியாகும். அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ இந்த சளிக்கூழுக்கு தேவையான இந்த ஏலக்காய், மிளகு, இந்த சுக்கு இல்லையா, அந்த சுக்கை வந்து நம்ம அப்படியே போட்டோம்னா அரைப்படாது. அதனால் வந்து நல்லா தட்டிக்கோங்க. கல்லுலேயோ இல்லை அம்மியில் அரைக்கணும்னாலும் அப்படியே தட்டிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அரைப்படும். இந்த மாதிரி பொடியாக தட்டிக்கிறாமல் 1 2 கூட தட்டி போட்டிங்கன்னா இந்த மாதிரி அரைப்பட்டுரும் மிக்சி ஜாரில். இப்போ வந்து சுக்கை நல்லா தட்டி போட்டாச்சு. அது கூடவே வந்து கொஞ்சம் மிளகு ஏலக்காய் போட்டிருக்கோம். மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இது நல்லா பொடி பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். பொடி பண்ணி வந்துட்டு இந்த பொடியிலே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை கழுவி ஊற வச்சுருக்கோம் பச்சரிசியை. அந்த பச்சரிசியை வந்து இது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சளிக்கூழ் காய்ச்சறதுக்கு பச்சரிசி தான் போடணும். வந்து நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசி, மற்ற அரிசியெல்லாம் இட்லி அரிசி இதெல்லாம் போடக்கூடாது, வராது, நல்லா இருக்காது. பச்சரிசியில் தான் இந்த சளிக்கூழ் வந்து காய்ச்சணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிக்கிட்டு நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது நல்லா தண்ணியாக ஊற்றுது இல்லையா? நம்ம ஏலக்காய், சுக்கு எல்லாமே சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா நிறையா வச்சு கொதிக்க விட்டுறலாம். நிறையா வச்சிங்கன்னா தான் நான் வந்து இன்றைக்கி காய்ச்சிருக்கிறது வந்து நல்லா கெட்டியாக அல்வா பதத்துக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி நான் காய்ச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் இதை வந்து 2 விதமாகவும் காய்ச்சிக்கலாம். டம்ளரில் ஊற்றி ஆற்றி குடிக்கிற மாதிரியும் நம்ம காய்ச்சிக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா டம்ளரில் நல்லா தண்ணியாக ஊற்றி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி பதத்துக்கும் வரும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை வந்து நம்ம ஊற்றி கிண்டணும். கிண்டுறது தான் பதம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இது வந்து ஆடி மாதம் கூழ் காய்ச்சுவீங்க இல்லையா, அந்த கூழ் காய்ச்சும் போது தண்ணி கொதிச்சோடனே அந்த மாவை ஊற்றி கிளறுவீங்க இல்லையா, அதே மெத்தேடு தான். அந்த மெத்தேடில் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது நம்மளுக்கு தெரியும் அதோட பதம். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் வேக அந்த அனல் படப்பட அந்த மாவு வந்து கெட்டியாகி வெந்துக்கிட்டே வரும். இப்போ நானே வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுருக்கிறதுனால தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கிண்டலான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நம்ம இந்த சளிக்கூழ் வந்து ரொம்ப அருமையான ஒரு மருந்து ரெசிபிங்க. இது எல்லாருமே செஞ்சு பயன்பெறுங்க. அதனால தான் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்கள் ஊரில் செய்கிறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டு கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான இனிப்புக்கு வந்து நான் கருப்பட்டி போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். மற்றபடி ஜீனி போடக்கூடாது. ஜீனி போட்டிங்கன்னா இன்னியும் வந்து நம்மளுக்கு காஃப் அதிகமாகும், வந்து அதாவது சளி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கருப்பட்டி தான் இதுக்கு இந்த ரெசிபிக்கு வந்து சரியான ஒரு இனிப்பு பதம். இதுக்கு தேவையான கருப்பட்டியை நான் போட்டாச்சு. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து அரை இனிப்பாக இருந்தால் தான் அந்த மருந்து அந்த வேலை செய்யும், நம்மளுக்கு அந்த காஃப் வந்து ரிலீஃப் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. கரண்டியில் ஒட்டாமல் கீழே விழுகிறது தான் பதம். இப்படி இந்த மெத்தட்லேயும் நீங்கள் காய்ச்சலாம். நீங்கள் தண்ணியாக காய்ச்சி அப்படியே குடிக்கலாம். அந்த மெத்தட்லேயும் காய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூடான சுவையான சளிக்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் சளி பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு உங்கள் சளியை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.